சிறந்த போர் வீரன், சிறந்த சிவபக்தன், எனக்கு யாருடனாவது போர் புரிந்து என்னுடைய திறமையை காட்ட வேண்டும் என்று நான் ஆவலாக இருக்கிறேன். யாரோட போரிட வேண்டும் என்று தாங்களே சொல்லுங்கள் என்று கேட்டார். சிவபெருமான், வேறு யாரிடம் நீ போரிடப் போகிறாய்? என்னுடையமே என்னிடமே போர் புரி, நாம் இருவரும் போர் புரிவோம். அந்த போரிலே யார் வெற்றி அடைந்தாலும் என்னுடைய ஆசி உனக்கு முழுவதும் உண்டு என்று சிவபெருமானே ராமருடன் போர் தொடுக்கிறார். இருவருக்கும் இருபத்தோரு நாள் போர் நடக்கிறது. அந்த போரிலே பதினெட்டாவது நாள் அந்த ஆயுதங்களை கையாளும் பொழுது சிவபெருமானுடைய நெற்றியிலேயே ஒரு பெரிய காயம் ஏற்படுகிறது. உடனே பார்வதி தேவி குறுக்கிட்டு, இத்துடன் போரை நிறுத்துங்கள், ராமர் வெற்றியடைந்ததாக நாம் ஏற்றுக்கொள்வோம், தம்மிடமுள்ள அந்த பரசு என்ற ஆயுதத்தை இவருக்கு கொடுத்து விடுவோம், இந்த ஆயுதத்தை உபயோகப்படுத்துவதற்கு இவர் தகுதியானவர்தான் என்று பார்வதி தேவி சொல்ல, சிவபெருமான் தன்னிடமிருந்த பரசு என்ற ஆயுதத்தை ராமரிடம் ஒப்படைத்தார். பரசு என்றால் என்ன? ஒரு கோடாரி. கோடாரி ஒரு பக்கத்தில் இரும்பு இருக்கும்.